33வது ஒலிம்பிக் போட்டி பாரிஸ் நகரில் விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அங்கே வழங்கப்படுகின்ற பதக்கங்களுக்கும் ஈபிள் கோபுரத்துக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு நிறைய பேர் பேசிக்கொள்கிறாங்க. அது என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, கடந்த காலங்களில் ஈபிள் கோபுரத்தை வந்து புதுப்பிக்கும் பணிகள் நடந்து கொண்டிருக்க நேரத்தில் அங்கே எடுக்கப்பட்ட உலோக துண்டுகளை பத்திரமா சேமித்து வச்சு இப்போது வழங்கப்படுகின்ற பதக்கங்களை அதை பொருத்தி இருக்கிறாங்க. அதுதான் இப்போது பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. அதே நேரத்தில் இந்த முறை ஒலிம்பிக்கில் முதல் தடவையாக பதக்கங்கள் வழங்குவது மட்டுமல்லாமல் வெற்றி பெறும் வீரர்களுக்கு பணப்பரிசிலும் வழங்க போகிறாங்க. அது என்ன போட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தடகள போட்டிகளுக்கு மாத்திரமே இந்த பணப்பரிசு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதுவும் கோல்டு மெடல் தங்க பதக்கம் வின் பண்ணுபவர்களுக்கு மட்டுமே இந்த பணப்பரிசு அறிவிச்சிருக்கிறாங்க. US$50,000 தங்கப்பதக்கம் வின் பண்ணுபவர்களுக்கு இந்த பணப்பரிசு போய் சேரப்போகின்றது. இந்த முறை பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஒரு சுவாரஸ்யம் நடந்தது. வாள்வீச்சு போட்டியில் எகிப்தை சேர்ந்த ஒரு வீராங்கனை பங்கு பட்டிருந்தாங்க, நடா ஆபீஸ் அப்படின்னு சொல்லி. அவங்க பங்கு பண்ணதுக்கு பிறகு இன்ஸ்டால ஒரு பதிவை போட்டாங்க. அந்த பதிவு நிறைய பேரை ஆச்சரியப்பட வச்சது. இந்த முறை ஒலிம்பிக் போட்டியில் நான் மட்டும் பங்கு பட்டலை, என்னோட சேர்த்து இன்னொருவரும் பங்கு பட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சாங்க. சார், எதிரணி வீராங்கனை தான் அவங்க சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லி. இல்லை, அதுக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க 3 பேர் பங்கு பட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி. பிறகுதான் அவங்க அந்த விஷயத்தை கிளியர் பண்ணியிருந்தாங்க. நானும் இந்த உலகத்தை காணாத என்னுடைய குட்டி குழந்தையும் இந்த போட்டியில் பங்கு பற்றியிருந்தோம் அப்படின்னு சொல்லி தான் நிறை மாத கர்ப்பிணியாக இருப்பதை அவங்க அறிவிச்சிருந்தாங்க. 7 மாத கர்ப்பிணியாக இந்த போட்டியில் பங்கு பற்றி கவனத்தை ஈர்த்திருந்தாங்க. இப்போ உலகம் முழுவதுமாக இருந்து அவங்களுக்கு பாராட்டு குவிஞ்சு கொண்டிருக்கு. 1988ஆம் ஆண்டு மகளிருக்கான வில்வித்தை குழு போட்டி ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரைக்கும் பங்கு பற்றி அந்த போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைச்சிருக்கிறாங்க தென்கொரியாவை சேர்ந்த மகளிர் குழு. இந்த 10 சீசனாக அவங்க வெற்றி பெற்றது உலகம் முழுவதும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. எனவே நிறைய பேர் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. பெண்களால் முடியாத ஒன்றுமே இல்லை, தொடர்ச்சியாக 10 வருஷம் கைப்பற்றி இருக்கிறாங்க. அடுத்த முறை ஒலிம்பிக்கிலும் அவங்க தங்கப்பதக்கம் வெல்வதற்கான அனைத்து வாய்ப்பும் இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். வாழ்த்துக்கள்.